ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கார் பிரேக் டவுன் ஆகி நம்ம மனோகரும் அரவிந்தும் வந்து பயங்கரமாக அடிபட்டு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் இருந்துட்டு நம்ம மனோகரை வந்து தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனார். ஹாஸ்பிட்டல் வந்து போனவர் வந்து எப்படியோ வந்து அமுதாவை வந்து கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சிட்டாரு நம்ம அரவிந்த். ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அரவிந்த், நீங்கள் பண்ணது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து இருந்திருக்கும். நம்ம ரஞ்சிதாவுக்கும் வந்து அப்பா வந்து கார் பிரேக் டவுன் ஆன காரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீ என் அப்பா வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், ஒரு பெத்த தகப்பனை வந்து இப்படி வந்து நீ வந்து அலட்சியமாக வந்து விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து அசிங்கமாக இருக்கு உன்னை வந்து ஒரு பொண்ணுன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து கேர்லெஸ்ஸாக வந்து இருக்காங்க. ஒரு அப்பாவுக்கு வந்து ஆபத்து வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே வந்து அதை வந்து ஃபோன் பண்ணியே தடுக்காமல் மறுபடியும் வந்து அவர் வந்து செத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டாங்க பார்த்தியா. அங்கேயே நீ வந்து செத்துட்டடியா ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. இப்போ வந்து உனக்கு வந்து எதிராக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து அமுதா வந்து கூட்டிகிட்டு வந்தார். காரில் தான் ரெண்டு பேருமே வந்து போனாங்க. குடோனுக்கு வந்து போனாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனாங்க. அப்போ வந்து மனோகர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நம்ம மனோகர் வந்து எப்படி வந்து இங்கே வந்து சாட்சி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியலையே. நம்ம மனோகரை தான் வந்து சாட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து குறுக்கு விசாரணை வந்து எப்படியெல்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து ரஞ்சிதாவா, ஏன் உங்களுக்கு இது வந்து தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து சொல்லுவோம். கேட்குற கேள்விக்கு தான் இங்கே பதில், நீங்களாக வந்து தேவையில்லாமல் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா இருந்துட்டு செருப்பை கழட்டி சாணியில் முக்கி அடித்த மாதிரி வந்து ஒரே வார்த்தையில் பட்டார்னு ஒன்று வந்து அடித்தாங்க பாருங்கள். சரி ஓகே மேடம், தப்பு தான், என் பேர் தான் வந்து ரஞ்சிதா, நான் தான் வந்து விஜய் மாமாவுடைய அக்கா பொண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, உங்கள் குடும்பத்தை இதெல்லாம் வந்து நான் வந்து கேட்க வரல, நீங்கள் வந்து விஜய் வந்து கொலை பண்ணதை வந்து பார்த்தீங்களா? ஆமாம், அவர் வந்து கொலை பண்ணதை வந்து நான் வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. எந்த இடத்துல எந்த நாள் எப்படி வந்து கொலை பண்ணார் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, ரேணுகா வந்து இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுக்காக வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த நாக்கில் வந்து அப்படியே சங்கிலி மாட்டி வந்து பிடிச்சி இழுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு கிடுக்குப்பிடியான ஒரு கேள்வியை வந்து நம்ம தேவசேனா வந்து கேட்கவும் உடனே எக்கு பெக்கு தெரியாமல் வந்து அப்படியே முழிக்கிறது வந்து நமக்கே வந்து தெரியுது, என்னடா இந்த திருட்டு மொழி முழிக்கிறியே, உன்னை வந்து முடிச்சு விட்டாங்களா தேவசேனா, அவ்வளோதான் வந்து தெரிஞ்சு போச்சா, நீ வந்து கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லியாச்சு. நீயா தேவையில்லாமல் வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கினேன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து சொத்து பத்தெல்லாம் பிடுங்கினீங்களே அதெல்லாம் கூட வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து விஜயோட சொத்தை வந்து மறுபடியும் வந்து அவருக்கே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து உத்தரவு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜேஸ்வரி வந்து ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து நாமத்தை போட்டுக்கிட்டு வந்து கிளம்ப வேண்டியதுதான். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதா வந்து அந்த கேள்வியை வந்து கேட்டதும் நம்ம ராஜேஸ்வரியை வந்து காட்டினாங்க. அப்போ ராஜேஸ்வரிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த கேஸில் வந்து எப்படியுமே வந்து இப்போ வந்து நம்ம வந்து தோற்றுருவோம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா இருந்துட்டு குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்டால் ரஞ்சிதாவுக்கு வந்து பதில் சொல்லவும் வந்து தெரியாது, அதே மாதிரி வந்து சமாளிக்கவும் வந்து தெரியாது. என்னவோ என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து சொல்கிறீங்க, எல்லாம் வந்து பண்ணுறீங்க மேடம், எங்கே மேடம் விஜய்க்கு சாதகமாக வந்து சாட்சியை வந்து எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து ஆறுமுகம் வந்து கேட்கவும், உடனே சாட்சியெல்லாம் இருக்குது சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நீதிபதி இருந்துட்டு, எங்கம்மா சாட்சி எங்கே இருக்காங்க, யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே சாட்சியெல்லாம் இருக்காங்க மேடம், வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து யார் வந்து சாட்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மனோகர் தான் வந்து இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து அப்படியே தூக்கி வாரி போடுதுங்க. என்னது, என் அப்பாவா? என் அப்பா வந்து எனக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவாரா? ஆமாடி, உனக்கு எதிராக தான் வந்து சாட்சி சொல்லணும். உனக்கு உன் அப்பா உயிர் வந்து முக்கியம் இல்லை, உன் அப்பா வந்து சாவடிக்கணும், பிரேக் டவுன் ஆன காரை வந்து கொடுத்து குடோனுக்கு வந்து போங்கன்னு சொல்லி வந்து அனுப்பும்போது வந்து உன் அப்பா வந்து முக்கியமாக தெரியலையா? இப்போ மட்டும் வந்து உன் அப்பா வந்து உனக்கு எதிராக வந்து சாட்சி சொன்னால் என்னுடைய வாழ்க்கையை வந்து போயிடுன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து பயப்படுறியா அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதா உடைய மொழியிலே வந்து தெரிஞ்சு போச்சு மனோகர் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து எல்லாருக்குமே வந்து பயம் வந்து உண்டாகுதுங்க. அந்த இடத்துல பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் மனோகர் வந்து சாட்சி வந்து சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபாய், see you, tata.